தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை Kovai SIVASHAKTHI ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் கையெழுத்து நன்றாக இருந்தால் தலையெழுத்து நன்றாக இருக்காது என்று சொல்கிறார்களே, இரண்டிற்கும் உள்ள தொடர்புகள் என்ன? ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக எழுதுவாங்க, அவங்க வாழ்க்கை நிம்மதி இருக்காதுங்க, சந்தோஷம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கையெழுத்து கிறுக்கல் மாதிரி இருக்குங்க, ஆனால் அவங்க நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று ஆன்மீக ரீதியாக இதற்கு உண்டான வித்தியாசங்கள் என்ன அப்படின்றத நம்ம பொதுவாக பார்த்துக்கலாங்க. இது முற்றிலும் மூட நம்பிக்கையே. அப்போ அது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் முற்றிலும் மூட நம்பிக்கையை குறிக்கக்கூடியதாகும். இரண்டு விதமான பொருள்கள் தரும். ஒன்று சிக்னேச்சர் என்று, மற்றொன்றும் ஹேண்ட் ரைட்டிங் என்றும் ஆங்கிலத்தில் பொருள்கள் காணப்படுகிறது. இவற்றில் சிக்னேச்சர் என்பதில் பெரும்பாலும் அழகினை பார்க்க இயலாதுங்க. இந்த சிக்னேச்சர் என்பது கையெழுத்து கிறுக்கலாக தான் போட முடியுங்க. அந்த மனிதர்கள் குணாதிசயத்தை உணர்த்தும். இதனை கொண்டு பலன்கள் சொல்வார்கள் என்று உண்டுங்க. அப்புறம் அந்த கையெழுத்துன்றது ஹேண்ட் ரைட்டிங் என்பது கையால் எழுதக்கூடியதுங்க. உட்காந்து கையால் நல்லா அழகுபடுத்தி எழுதணுங்க. அழகாக இருந்தால் தானே அவர் எழுதுவது மற்றவர்களுக்கு புரியும் அளவுக்கு இருக்கணுங்க. கணினி பயன்பாடு அதிகரித்து வரும் இந்த காலத்தில் எழுதுவது என்பது பெரும்பாலும் குறைந்து விட்டதுங்க. என்றைக்கு கம்ப்யூட்டரோ அந்த மாதிரி செல்லுன்னு வந்ததுங்களோ தபால் குறைஞ்சிருச்சுங்க. கடிதம் எழுதுறதில்ல, ஒரு போஸ்ட் எழுதுறதில்ல, டைப்பிங் கிடையாது, எந்த விஷயங்களுமே நம்ம பண்ணுறது இல்லைங்க. எல்லாத்தையும் நமக்கு வந்து குறைச்சி பிடிச்சிங்க. அதனால் கோயில்கள் பூஜிக்கும் போதும் கவனிக்க வேண்டணுங்க. தேர்வு கூட தற்போது கணினிமயமாகிவிட்டதுனால் டிக் பண்ணுற மாதிரி வந்துருச்சுங்க. இன்றைக்கி தேர்வு கூட பார்த்திங்கன்னா யாரும் உட்காந்து எழுதுகிற மாதிரி இல்லைங்க. இன்னும் சில வருடங்களில் எழுதுவது என்பது முற்றிலும் குறைந்து விடும். ஆக கையெழுத்து என்பது தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கும் என்ற தருவதும் முற்றிலும் மூட நம்பிக்கையே. ஜோதிடவியல் ரீதியாக இந்த கருத்தில் உண்மை எதுவும் கிடையாதுங்க. ஸோ இதெல்லாமே இந்த மனுஷ சார்ந்த விஷயமாக தான் இதை எடுத்துக்கொள்ளணுமே தவிர மற்றபடி ஜோதிட ரீதியாக இதுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களும் ஒன்றும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.